வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
Maha KAVI பாரதியாருடைய வாழ்க்கையிலிருந்து தான் இன்னைக்கு நம்ம ஒரு நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். மகாகவி பாரதியார் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு, நிறைய சந்தோஷப்பட்டிருக்காரு. ஒரு தடவை அவரை எட்டயபுரம் மகாராஜா எல்லாரையும் சென்னைக்கு வாங்க, ஒரு விருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாராம். அப்போ பாரதியாரும் அவருடைய நண்பர்களும் எல்லாரும் சேர்ந்து போகிறாங்க. இந்த மாதிரி மகாராஜாலாம் கூப்பிட்டாங்கன்னா வரும்போது அவங்களுக்கு நல்லா எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க, பொன் பொருள் எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. அதனால பாரதியாரையும் அவரோட வீட்டில் எல்லாரும் நல்லா சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சென்னைக்கு போயிட்டு 10 நாள் அங்கே நல்லா எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு 10 நாள் கழித்து திரும்பி வராங்க. அந்த மாதிரி திரும்பி வரும்போது பாரதியாருடைய நண்பர்கள்லாம் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டுக்கு வர்றதை செல்லம்மாள் அவங்க வந்து நின்று பார்த்துட்ருக்காங்க. பாரதியாருடைய மனைவி. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு குதிரை வண்டி வந்து நிற்கிது. அந்த குதிரை வண்டியிலேருந்து ஒரு ஒருத்தவங்களும் மூட்டையை இறக்கிட்டு இருக்காங்க, ஒரு மூட்டை 2 மூட்டைன்னு. அதையெல்லாம் பார்க்கும்போது செல்லம்மா அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கணவரும் இப்போ வந்து வண்டியில் வந்துடுவார், அவரும் இது மாதிரி மூட்டையெல்லாம் கொண்டு வருவார், நம்மளும் இப்போ பிரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அவங்களும் அவங்க குழந்தைங்களும் நின்றுட்டுருக்காங்களாம். பாரதியாரோட வண்டியும் வருது. வண்டி வந்தோடனே குதிரை வண்டி வந்து நிற்கிது. நின்ன உடனே அதில் ஒரு மூட்டை 2 மூட்டை இல்லை, 5-6 மூட்டை இருக்குது. எல்லாத்தையும் இறக்கி வைக்கிறாங்க. இறக்கி வச்சோன்னே ரொம்ப குடும்பமே சந்தோஷமாக குதூகலமாக இருக்காங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க சாப்பாட்டுக்கே, அப்போ நமக்கு இவ்வளோ மூட்டை மூட்டையாக எல்லாம் கிடச்சிருக்கே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரின்னு உள்ளே கொண்டு போய் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு பாரதியார் இவங்கெல்லாம் பிரித்து பார்த்துட்ருக்காங்க. அவர் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிடுறாரு. இவங்க ஒரு மூட்டையை பிரிக்கிறாங்க, அது முழுதுமே புத்தகமாக இருக்குது. சரி, ரெண்டாவது மூட்டையை பிரிக்கிறாங்க, அதுவும் புத்தகங்கள். மூணாவதும் புத்தகங்கள், நாலாவது மூட்டையும் புத்தகங்கள், எல்லாமே புத்தகங்கள். சார், எதையுமே வேறு நம்ம எதிர்பார்த்த எந்த பொருளையும் காணுமே அப்படின்னு செல்லம்மாள் அவங்களுக்கு ரொம்ப கவலையாயிடுது. அவங்க எதிர்பார்த்தது என்னவா இருக்கும்? குழந்தைங்களுக்கு நல்ல துணிமணி, அல்ல குழந்தைங்கள் விளையாடக்கூடிய பொம்மைகள், அல்லது வீட்டுக்கு ஒரு மளிகை சாமான், குழந்தைகள் சாப்பிடக்கூடிய தின்பண்டங்கள், இது மாதிரி தான் அவங்க எதிர்பார்த்துருப்பாங்க. அதுதானே எந்த ஒரு குடும்ப தலைவியும் அதை தான் எதிர்பார்ப்போம், வீட்டுக்கு என்ன வேணும், அந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்து எல்லாமே புத்தகமாக இருந்துச்சு. சரி, எல்லாமே புத்தகமாக இருக்குது, என்ன பண்ணுறது, அவரை போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்குறாங்க.
என்ன எல்லாமே புத்தகம் தானா, வேற எதுவும் நீங்கள் வாங்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி. அப்போ பாரதியார் சொல்கிறாராம், எனக்கு வந்து மகாராஜா வந்து 500 ரூபா கொடுத்தாரு, அதில் புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு இதோ 15 ரூபா மீதி இருக்குது அப்படின்னு சொல்லி 15 ரூபாயை கொடுக்குறாராம். அப்போ அவருடைய மனைவி செல்லம்மா நினைக்கிறாங்களாம், சொல்கிறாங்க, இந்த ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும், எல்லாத்தையும் புத்தகமாக மாற்றிட்டீங்களே, வீட்டுக்கு வேண்டியது எதுவுமே வாங்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாங்க. கவலைப்பட்டு அவங்க பேசுனதை பார்த்துட்டு பாரதியார் சொல்கிறாராம், என்ன செல்லம்மா இப்படி வருத்தப்படுறீங்க நீ, நான் வந்து அழியாத செல்வத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாராம். அழியாத செல்வம்னா அவரை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தகங்கள், அது உண்மைதானே. அழியக்கூடிய செல்வம்னா என்னது, இன்னைக்கு இருக்கும், 10 நாள் கழிச்சு இருக்காரு, 10 நாள் இருக்கும், அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு இருக்காது, ஒரு வருஷம் இருக்கும், அப்புறம் 10 வருஷம் கழிச்சு இருக்காது. நம்ம புத்தகங்கள்ங்கிறது என்றைக்குமே அழியாதது, எல்லா நாளுக்கும் ஒரே மாதிரியான தன்மை அதில் இருக்கும் அப்படிங்கிறத பாரதியார் சொல்கிறாரு. ஆனால் அதை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையில் அவங்க வீட்டில் யாருமே இல்லை. ஆனால் இவர் பாட்டுக்கு எழுந்து போயிடுறாரு. இதுதான் அவருடைய வீட்டில் அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலேருந்து இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அழியக்கூடிய செல்வங்களை நம்ம நிறைய சேர்க்கறதுக்கு விரும்புகிறோம். அது பொன், பொருள், நகை, இந்த மாதிரி எல்லாத்தையும், வீட்டுக்கு தேவையான மளிகை சாமானாகட்டும், எதுவாக இருந்தாலும் நிறைய நிறைய சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அது எல்லாமே அழியக்கூடிய செல்வங்கள். அழியாத செல்வத்தை பற்றி நாம் கவலையே படுறதில்ல. அழியாத செல்வம்னு அவர் புத்தகத்தை சொல்கிறாரு. இப்போ நம்ம அழியக்கூடிய செல்வம், அழியாத செல்வம் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அழியக்கூடிய செல்வங்கள் நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்தோம்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். அழியாத செல்வம் வந்து மற்றவங்களுக்கு கொடுத்தோம்னா இன்னும் நிறைய நிறைய நம்மளுக்கு நிறைஞ்சிக்கிட்டே வரும். அது எப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்மகிட்ட பணமோ அல்லது பொருட்களோ, மளிகை பொருட்களோ அல்லது காய்கறியோ அல்லது சொத்தோ எது இருந்தாலும் மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்க கொடுக்க அது குறையும். நம்மள்கிட்ட குறைஞ்சு நமக்கு நிறைய எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டோன்னா ஒன்றும் இல்லாமையே போயிடும். ஆனால் இந்த அழியாத செல்வம்னு அவர் புத்தகத்தை சொல்கிறார் இல்லையா, அந்த புத்தகத்தை பாருங்கள். நம்ம அந்த புத்தகத்தை படிப்போம். அப்போ நம்மளுடைய அறிவு நமக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் பெருகி இருக்கும். அதை நம்ம பிறருக்கு சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்லும்போது நமக்கு புதிய புதிய கருத்துக்கள் தோன்றும். ஒரு தடவை சொல்லும்போது அந்த புத்தகத்தில் படித்தது ஒரு விதமான கருத்து தெரியும். மறுபடி மறுபடியும் நம்ம அதையே நிறைய பேருக்கு சொல்ல போக சொல்ல போக அதில் வந்து ஒரு புது புது கருத்துக்கள் நமக்கு வரும். அப்போ நம்ம பெற்ற அந்த அழியாத செல்வமாகிய அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நமக்கு வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கும் அது போய் சேருது, நம்மளுடைய அறிவும் இன்னும் கொஞ்சம் பெருகி வருது. அப்போ இது அழியாத செல்வம் தானே. இதை தான் பாரதியார் வந்து அன்னைக்கு தன்னுடைய குடும்பத்துக்கிட்ட சொல்லியிருக்காரு. இதை நம்ம எல்லாரும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு இதை ஒரு பாடமாக எடுத்துக்கணும். அழியக்கூடிய செல்வத்தை தேடி தேடி அலைஞ்சிட்டு இருக்க நாம அழியாத செல்வமாகிய புத்தகங்களையும் வாங்க வேண்டும். அதையும் நம்ம நல்லா படிக்கணும். நமக்கு இப்போ வந்து கவர்மெண்ட்லாம் வந்து புத்தக கண்காட்சி நடத்துகிறாங்க. நிறைய பேர் தனியார் புத்தக கண்காட்சிலாம் நடத்துகிறாங்க. நம்ம ஏதாவது ஒரு கோயில் அல்லது திருவிழா இந்த மாதிரிலாம் போனோம்னா எப்படி வளையல், குழந்தைங்களுக்கான விளையாட்டு பொம்மை, அது இது, துணிமணிகள் இதெல்லாம் வாங்குகிறோம். சாமிக்கான பொருட்களையும் சாமிக்கு வாங்குகிறோம், பூஜை பொருட்களையும். அந்த மாதிரி போகும்போது ஒவ்வொரு முறை போகும்போதும் ஒரு புத்தகம் வாங்குறது அப்படின்னு நம்ம ஒரு இது மனசில் ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி புத்தகங்களை வாங்கினோம் அப்படின்னா அந்த புத்தகங்களை எந்த நோக்கத்தோடு எழுதுனாங்களோ அவங்களுக்கும் அது வந்து பயனை கொடுக்கும். அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கக்கூடிய நமக்கும் பயனை கொடுக்கும். நம்ம வந்து இது வேறு யாருக்காவது ஒருத்தருக்கு இதை சொல்லும்போது நம்மளோட அறிவும் இன்னும் வளரும். இப்போ நம்மளோட அறிவை விரிவு செய்வதற்கு இந்த அழியாத செல்வமாகிய புத்தகம் பயன்படும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு ஒரு பாடமாக எடுத்துக்குவோம்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.